மாநிலம் முழுவதும் நகராட்சி மற்றும் பேரூராட்சிகளில் வெண்டிங் கமிட்டி தேர்தலை உடனடியாக நடத்திட வேண்டும் என்று வலியுறுத்தி மயிலாடுதுறையில் சிஐடியு சாலையோர வியாபாரிகள் சங்கத்தினர் நகராட்சி அலுவலகம் முன்பு மாவட்ட தலைவர் மாரியப்பன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சாலையோர வியாபாரிகள் பாதுகாப்பு சட்டத்திற்கு விரோதமாக சாலையோர வியாபாரிகளை வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்துவதை கைவிட வேண்டும், அனைத்து சாலையோர வியாபாரிகளுக்கும் இலவச தள்ளுவண்டி வழங்கிட வேண்டும், மத்திய அரசு நிதி திட்டத்தின் கீழ் சாலையோர வியாபாரிகளுக்கு வழங்கி வந்த கடன் தொகையினை தொடர்ந்து வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டது. தென்காசி மாவட்டம் குற்றாலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இன்று நண்பகல் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மழை பெய்து வரும் நிலையில் மலைப்பகுதிக்குள் பெய்து வரும் மழை காரணமாக குற்றாலம் ஐந்தருவியில் சற்று நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. இந்நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தற்போது ஐந்தருவியில் மட்டும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மழையானது தொடர்ந்து பெய்து வரும் நிலையில் நீர்வரத்து அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் அருவிகளில் நீர்வரத்து குறைந்த பின்னரே சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி வழங்க வேண்டும் என்று போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதனையடுத்து மாயூரநாதர் கோவில் தெற்கு வீதியில் தற்காலிக கட்டிடத்தில் தொடங்கப்பட்ட மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பின்னர் மன்னம்பந்தலில் நிரந்தர கட்டிடத்திற்கு மாற்றப்பட்டு செயல்பட்டு வருகிறது. தொடர்ந்து மயிலாடுதுறையில் பல்வேறு நிர்வாகத்துறை அலுவலகங்கள் ஒன்றாக திறக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்துக்கான இளைஞர் நீதி குழுமம் மாயூரநாதர் கோவில் தெற்கு வீதியில் உள்ள பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் இன்று திறக்கப்பட்டது. சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் கோவை மற்றும் சேலம் மண்டலம் அளவிலான ஆய்வுக் கூட்டம் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்த நிறுவனங்களுடன் வசதியாக்கல் குறித்த கலந்தாய்வு கூட்டம் மற்றும் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி கொடிசியா கூட்டரங்கில் இன்று நடைபெற்றது. இதில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டு தொழில் நிறுவன பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடினார்.
தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு கோவை ம மண்டலத்தில் நாற்பத்தாறு தொழில் முனைவோர்களுக்கு ஆறு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் மானியத்துடன் முப்பது கோடி எண்பத்தோரு லட்சம் ரூபாய்க்கு கடன் உதவி வழங்கப்பட்டு அந்த பயனாளிகள்லாம் இன்றைக்கு காசோலை வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு முக்கியமாக இந்த கூட்டம் கூட்டப்பட்ட நோக்கம் என்னன்னு சொன்னால், கடந்த ஜனவரி மாதம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில உலக முதலீட்டாளர் மாநாடு நடைபெற்றது. இதில் எம்எஸ்எம்இ துறைக்கு மட்டும் அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு கோடி ரூபாய்க்கு முதலீடுகள், ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி அறுநூத்தி அறுபது நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய அளவில் ஐயாயிரத்தி அறுபத்தி எட்டு நிறுவனங்களுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம். ஜனவரி மாதம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய தலைமையில் நடைபெற்ற உலக முதலீட்டு மாநாட்டில்.
செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மகளிர் ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் தமிழினி தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையில் கள்ளக்குறிச்சியில் நடைபெறும் மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாட்டிற்கு வலு சேர்க்கும் வகையில் மாவட்டம் முழுவதும் உள்ள இருபத்தெட்டு ஒருங்கிணைப்பு குழு தலைவிகளுக்கு கிராமங்கள் தோறும் மது ஒழிப்பு குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்குவது குறித்தும், மதுவினால் ஏற்படும் தீமைகள் குறித்து வீதி வீதியாக சென்று துண்டு பிரசுரங்கள் வழங்க வேண்டும் என்பது குறித்தும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தலைமையில் நடைபெற்றது. கூட்டம் தொடங்கியவுடன் ஐம்பதுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கூட்டுறவுத்துறையில் வேளாண் கடன்களை விவசாயிகளிடம் கட்டாய வசூலில் ஈடுபடும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகளை கண்டித்தும் நடவடிக்கை எடுக்க கோரியும் மாவட்ட ஆட்சியர் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் விவசாயிகளை உதாசீனப்படுத்துவதாகவும் கடன் கட்ட இயலாத விவசாயிகளின் புகைப்படங்களை நாளிதழ் மற்றும் டிஜிட்டல் விளம்பரம் மூலமாக வெளியிட்டு அவமானப்படுத்துவதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்த நிலையில் விவசாயிகளின் கோரிக்கைகளை விசாரணை செய்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். திருச்சி மாவட்டம் தானக்குடியை சேர்ந்த நாராயணசாமி என்பவரின் மகன் ரத்னகுமார், இவரது மனைவி தேவியின் தகப்பனார் ரவிச்சந்திரன் என்பவர் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு காலமாகியுள்ளார். அவரது பெயரில் உள்ள சொத்துக்களை விற்பதற்காக ரவிச்சந்திரன் பெயரில் வாரிசு சான்றிதழ் வேண்டி திருச்சி மேற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் விண்ணப்பம் செய்துள்ளனர். இந்நிலையில் வி ஏ ஓ செந்தில்குமார் வாரிசு சான்றிதழ் கிடைப்பதற்கு தனக்கும் தனது உயர் அலுவலர்களுக்கும் சேர்த்து மொத்தம் பதினைந்தாயிரம் ரூபாய் லஞ்சமாக கொடுத்தால் பெற்றுத் தருவதாக கூறி முதல் தொகையாக மூன்றாயிரம் ரூபாயை லஞ்சமாக பெறும்போது அங்கு மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசாரால் கையும் களவுமாக பிடிபட்டு கைது செய்யப்பட்டார். தொடர்ந்து அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை இன்று அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். முன்னதாக திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் அவரை வரவேற்று கோவிலுக்கு அழைத்து சென்றனர். பின்னர் கோவிலுக்கு சென்ற செல்வ பெருந்தகை அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மனை தரிசித்த பின்னர் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அவருக்கு மாலை அணிவிக்கப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பாண்டியூரில் இன்று மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடந்தது. இதில் தியாகவன்சேரி, மும்முடி சாத்தான், எஸ் we Mangalam, Pandiyur, Ganga Kondan, Pathanam Nendal, Koluvur உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் தங்களின் குறைகள், அடிப்படை தேவைகள் குறித்து முகாமில் மனு அளித்தனர். இதில் வருவாய், சுகாதாரம், மின்வாரியம் உள்ளிட்ட பதினைந்து துறை சார்ந்த அலுவலர்கள் முகாமில் பங்கு பெற்று மக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டு விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தனர்.
துணை சுகாதார நிலையம் ஏற்கனவே இருந்தது. அதை வந்து இப்போ ஆரம்ப சுகாதார நிலையமாக மாற்றியமைக்க மனுவாக கொடுத்துள்ளோம். அதன் அடிப்படையில் பாண்டியூர் ராமநாதபுரம் இருந்து மதுரை வழியாக பாண்டியூர் வழியாக மதுரைக்கு பஸ் வசதி செய்து தர மனு கொடுக்கப்பட்டுள்ளது.
அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமியை தமிழக பாஜக மாநில தலைவர் தரக்குறைவாக பேசியதை கண்டித்து அதிமுக சார்பில் சேலம் மாவட்டம் சங்ககிரி பழைய பேருந்து நிலையம் அருகே சங்ககிரி அதிமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் ரத்னம் தலைமையில் முன்னூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் அண்ணாமலைக்கு எதிரான பல்வேறு கண்டன கோஷங்களை எழுப்பியதோடு உருவ பொம்மையை எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் அதிமுக கட்சியை சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் அருகே காஞ்சிரங்குடியில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவையொட்டி வடமாடு மஞ்சு விரட்டு விழா நடந்தது. வீரத்தமிழர் வடமாடு பேரவை மாநில துணைத் தலைவர் ஆதித்தன் தலைமை வகித்த இந்த போட்டியினை ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்ஷா முத்துலிங்கம் தொடங்கி வைத்தார். விழாவில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து சுமார் எண்பதுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கு பெற்ற நிலையில் வெற்றி பெற்ற காளைகளின் உரிமையாளர்களுக்கும் காளையை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது.
மாவட்டங்களிலிருந்து மாடுகள் இதில் கலந்துருக்கு. இந்த விழாவானது பத்தொன்பதாம் ஆண்டு நடக்கிறது. ஒரு மாடுக்கு ரெண்டு நிமிஷம் வீரத்தமிழர் வடமாட்டு விழா பேரவையின் சார்பாக நடக்கிறது. இந்த வ- வடமாட்டு விழாவினுடைய வீரத்தமிழர் வடமாட்டு விழா பேரவையினுடைய மாநில துணைத் தலைவராக நான் பணியாற்றுகிறேன். இக்கிராமத்தினுடைய தலைவராகவும் இப்பகுதியினுடைய மாவட்ட கவுன்சிலராகவும் மா- திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட துணைச் செயலாளராகவும் பணியாற்றுகிறேன்.
பொள்ளாச்சி மற்றும் கிணத்துக்கடவு பகுதிகளில் உள்ள கல் குவாரிகளிலிருந்து கேரளாவுக்கு கற்கள் கொண்டு செல்லப்படுகிறது. இதில் இரவு நேரங்களில் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் அரசு நிர்ணயித்த அளவுக்கு அதிகமாக இருபது டன் கற்கள் ஏற்றிச் செல்லப்பட்டு பத்து லாரிகள் கண்டறியப்பட்டு பறிமுதல் செய்யப்பட்டு பொள்ளாச்சி வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட பத்து லாரிகளுக்கு எட்டு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக வட்டார போக்குவரத்து அதிகாரிகள் தெரிவித்தனர். மதுரை பசுமலை அருகே உள்ள மூலக்கரையில் வடக்கு தொகுதி எம்எல்ஏ மற்றும் திமுக மாவட்ட செயலாளர் கோ தளபதியின் வீட்டிற்கு மானகிரி பகுதியைச் சேர்ந்த கணேசன் என்பவர் புகார் அளிக்க வந்துள்ளார். அப்போது மானகிரி பகுதியில் தனக்கும் மற்ற திமுக நிர்வாகிகளுக்கும் முன்விரோதம் இருந்து வருவதாகவும் இதை உடனடியாக தலையிட்டு சரி செய்யும்படியும் புகார் அளித்துவிட்டு வெளியே வந்த கணேசன் அருகிலிருந்த மண்ணெண்ணெய் கேனை எடுத்து தனது தலையில் ஊற்றிக்கொண்டு தீக்குளித்துள்ளார். திடீரென்று தீக்குளித்த கணேசனை அப்பகுதியை சேர்ந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக தண்ணீர் ஊற்றி அணைத்துள்ளனர். தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் கை, கால் மற்றும் உடலில் தீக்காயங்கள் அடைந்து மானகிரி கணேசன் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சியிலிருந்து திருவண்ணாமலை வரை நான்கு வழி சாலை அமைக்கும் பணி சில மாதங்களுக்கு முன்பு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மூங்கில் துறைப்பட்டு பகுதியில் இந்த நான்கு வழிச்சாலை பணி நடைபெற்று வந்த நிலையில் திடீரென கடந்த ஒரு மாதமாக நான்கு வழிச்சாலை அமைக்கும் பணி நடைபெறாமல் இருப்பதால் பாதாள சாக்கடையிலிருந்து கழிவுநீர் வெளியேறி பொதுமக்கள் மற்றும் பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு நோய் தொற்று பரவும் அபாயம் இருப்பதால் இந்த சாலை விரிவாக்கம் பணியினை விரைந்து முடித்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என்றும் மூங்கில் துறைப்பட்டு பகுதியில் அனைத்து வியாபாரிகள் நல சங்கம் மற்றும் தன்னார்வல அமைப்பு மற்றும் பொதுமக்கள் இணைந்து முழு கடையடைப்பு போராட்டம் நடத்தினர்.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் மாரியம்மன் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்தவர் பெட்ரோல் பங்க் உரிமையாளர் ராதாகிருஷ்ணனின் மனைவி ராமலட்சுமி. இவர் முருகன் கோவில் தெருவில் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது பின்னால் இருசக்கர வாகனத்தில் வந்த மர்ம நபர்கள் அந்த பெண்ணிடம் கத்தியை காட்டி மிரட்டி எட்டு பவுன் தங்கச் செயினை பறித்து சென்றனர். இதேபோன்று சாத்தூர் அருகே சடையம்பட்டி வளர்நகர் பகுதியில் எஸ் ஆர் என் எம் கல்லூரி பேராசிரியையான ராமலட்சுமி என்பவரிடமும் மர்ம நபர்கள் ஒன்பது பவுன் செயின் மற்றும் இரண்டு மோதிரம் ஆகியவற்றை பறித்து சென்றுள்ள நிலையில் இவ்விரு சம்பவங்கள் குறித்து சாத்தூர் நகர் மற்றும் தாலுகா காவல் நிலையம் உட்பட இரண்டு காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்து ஹெல்மெட் அணிந்து முகத்தில் முகக்கவசம் அணிந்து நகை பறிப்பில் ஈடுபட்ட திருடர்களை வலைவீசி தேடி வருகின்றனர்.